பெண்களுடைய உள்ளான அழகை குறித்து நிறைய நம்ம இந்த நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கோம். அதில் நம்ம ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளோட இன்னர் பியூட்டியை அழகாக்கி, நம்ம உறவுகளை அழகாக்கி, நம்ம குடும்ப வாழ்க்கையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம மூலமாக ஆசீர்வாதமாக இருக்க முடியும்னு சொல்லி நிறைய காரியங்கள் பார்த்துட்டு வரோம். அது மட்டும் இல்லை, பெண்கள் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் இன்றைக்கி ஒருவேளை நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் அந்த ஃபுல் ஃப்ரீடம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம். நிறைய ஆபத்துக்கள், நிறைய சவால்கள் நம்ம முன்னால் இருக்குது. இன்றைக்கி நம்ம மத்தியில் அதனால தான் சாந்தி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்க போகிறோம் என்னென்ன சவால்கள் அவங்க மீட் பண்ணுறாங்கன்னு. சாந்தி, உங்களை பற்றி ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன்.
என் பேர் சாந்தி. எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் பேர் டேவிட். அவங்க ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
நானுமே ஒரு நல்ல ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன்.
ம்
எனக்கு ரெண்டு குழந்தைங்க. ஃபஸ்ட்டு குழந்தை பேர் பெனிட்டா, ஏழு வயசு. அடுத்தது ஜேடன், மூணு வயசு. ஸோ நாங்கள் கர்த்தருக்குள்ள ஒரு குட்டி நியூக்ளியர் ஃபேமிலி.
ஓகே, ஸோ ரொம்ப அழகாக இருக்குது உங்களுடைய அழகான குடும்பத்தை குறித்து பார்க்கும்போது. ஆனால் ரெண்டு பேரும் வேலை செய்கிறீங்க. அதுலேயும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்யும்போது, பெண்ணாக வேலை செய்யும்போது, அதாவது ஒரு டீச்சர் ஒரு லெக்சரர் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்கும் ஒரு கம்பெனியில் ஒரு எம்என்சியோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் இருக்கும்போது வித்தியாசமாக இருக்குது. குறிப்பாக நிறைய ஆண்களோடு பழகுற ஒரு சூழ்நிலை நம்ம மத்தியில் இருக்குது. நீங்கள் என்ன சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறீங்க உங்களுடைய ஒர்க்கில்?
கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும்க்கா. ஃபஸ்ட்டு எல்லோரும் எம்என்சி போகணுன்னு பண்ணுற மொதல் வேலை ஹேர் கட் பண்ணிடுறது, ட்ரெஸ்ஸோடைய பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுறது, அவங்கள செல்ஃபாக மோல்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் கரெக்டான விஷயந்தான்.
அங்கே இருக்க கல்ச்சருக்கே ஏற்ற மாதிரி மாறணும்னு சொல்லிட்டு.
அங்கே இருக்கிற கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாறுறது எல்லாமே கரெக்டு தான், அதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு அடுத்ததாக நம்ம போகிற லெவலில் தான் ஒருத்தங்களோட கம்யூனிகேட் பண்ணும்போது எப்படி பண்ணணுன்றதுல தான் அதிக ஞானம் இப்போ தேவைப்படுது.
ம்
ஏன்னா நான் பார்த்து என்னுடைய சர்க்கிளில் என் கூட சக தோழிகளோட நான் பார்த்துருக்க நிறைய இஷ்யூஸ் முதல்ல மேஜராக போய் விழுறதே வந்து இந்த எமோஷ்னல் மூவில் தான்.
ம்
திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, ஆகாதவங்களாக இருந்தாலும் சரி, கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் பார்க்கும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதை நான் பார்க்குறேன். இதில் ரெண்டு விதமான பெண்கள். ஒன்று திருமணம் ஆகாமல் யங்கா உள்ளே வரவங்க, ரெண்டாவது திருமணம் ஆனை குழந்தையும் இருக்கிறவங்க.
ம்
ஸோ இந்த திருமணம் ஆகாதவங்க வந்து என்ன ப்ராப்ளம்னா, அவங்களுடைய ஃபேமிலியில் அப்பா அம்மா சரி இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்குள்ள சண்டை நிறைய பார்த்துருந்துருப்பாங்க, வறுமை நிறைய பார்த்துருந்துருப்பாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க, யாராவது நம்மளுடைய ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஃபீலிங்ஸை கேட்க மாட்டாங்களா, யாராவது கம்ஃபர்ட்டாக வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்களான்னு யோசிப்பாங்க.
தங்களை நேசிக்கணும்னு நினைப்பாங்க. ம்
ரெண்டாவது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து வரவங்களும் அதே மாதிரி தான். ஹஸ்பண்ட் கரெக்டான லெவலில் இருக்க மாட்டாங்க. நம்ம யோசித்த மாதிரி வரல இவங்க, நம்மளுடைய வேவ் லென்த்துக்கும் அவங்களுக்கும் வேறு மாதிரி இருக்குது, நான் எப்படியோ யோசித்தேன் இப்படி இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
இன்னொன்று குழந்தை இல்லாதது ஒரு பெரிய ட்ராபேக். இப்போது சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி அவுட்டரில் வந்து நாலு பேரை மீட் பண்ணும்போது அவங்க கஷ்டங்களை டைரெக்டாக ஆப்போசிட் செக்ஸோட பேச ஆரம்பிக்கிறாங்க.
பகிர்ந்து கொள்றாங்க.
அங்கே தான் வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளமே. நீங்கள் இப்போ ஃபீமேல் டு ஃபீமேல் பேசுகிறது தப்பு இல்லை.
ம். ம்.
நீங்கள் மேல் கிட்ட பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா, அவங்க கம்ஃபர்டிங்காக ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் இவங்க தான் நம்ம மேலே கேரிங்காக இருக்கிறாங்கன்ற அந்த அட்ராக்ஷனுக்குள்ளே அவங்க போயிடுறாங்க.
ஓகே. ஆ.
ஸோ இது வந்து ஸ்டார்டிங் ஒரு வலை, ஒரு கண்ணின்னு சொல்லலாம்.
ம்.
இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க.
ம். ஸோ இது ஒரு பெரிய சேலஞ்ச் எவ்ரி விமென்க்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு they should know their limit.
ம்.
கார்ப்பரேட்குள்ளே போகும்போது நம்ம ஒர்க்கை ஒர்க் ரிலேட்டடாக தான் போகிறோம். அதை மட்டுமே ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது.
ம். நல்லது. ம்.
பர்சனல் வந்து நீங்கள் ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸோட இது பண்ணிக்கலாம், இல்லை நம்ம விசுவாசிகள் கூட வந்து ப்ரேயர் பாயிண்ட்டாக வைக்கலாம், அந்த மாதிரி பண்ணணும்.
ம். நீங்க இது ஒரு வலை அப்படின்னு சொல்றீங்க. அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா எப்படி வந்து ஒரு மேல் பர்சனோட பேசாம இருக்கவே முடியாது. சில நேரங்கள்ல சில குடும்பத்தின் அழுத்தத்தின் காரணமாக அன்னைக்கு சண்டை போட்டிருப்போம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. யார்கிட்டயாவது சொல்லணும்னு இருக்கும்போது ஒரு மேனேஜர்கிட்டயோ ஒரு டீம் லீடர்கிட்டயோ இல்லை சக நம்ம ஊழியர்கிட்டயோ நம்ம பகிர்ந்து கொள்றது ஒரு சகஜம் தானே. இது எப்படி ஒரு ட்ராப்பாக மாற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன்னா அப்படி சொல்லும்போது ஒரு மேல் கிட்ட போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது நம்ம ஃபீமேல் அட்வைஸ்க்கும் மேல் அட்வைஸ்க்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு மேல் அட்வைஸ் பார்த்து அதை கம்ஃபர்ட் ஆயிட்டிங்கன்னா, அப்போ நம்ம கணவர் இப்படி இல்லையே, நம்ம அப்பா இப்படி இல்லையே, இந்த மாதிரி நல்லா இனிமையாக பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
நாளடைவில் நிறைய விஷயங்களை, குட்டி குட்டி விஷயங்கள், காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்ன நடக்குதுன்றதெல்லாம் சொல்கிற அளவுக்கு க்ளோஸ் ஆகிடுறாங்க.
ம். ஸோ ஃபுல்லாக ஓப்பன் அப் பண்ணுறாங்க.
ஃபுல்லாக ஓப்பன் புக் மாதிரி ஆகி எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறாங்க.
ம்.
அது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நெருக்கத்தை எடுத்துகிட்டு வந்துடுது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எமோஷ்னலாக போய் ஃபஸ்ட்டு விழுறவங்க இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, தெரிஞ்சே பாவம்னு தெரிஞ்சே துணிகரமாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வேலையில் நல்ல உயர்வுக்கு வரணும், சம்பளம் வரணும், ப்ரொமோஷன் வரணுன்ற ஆசையினால மேனேஜருக்கு ஃபஸ்ட்டு நல்லா க்ளோஸாக பழகணும், நிறையா ரேப்போ பில்ட் பண்ணுறேன்ற பேரில் ஃப்ளர்ட்டிங்காக பேசுகிறது, ரொம்ப ஃப்ளாட்டர் பண்ணுற மாதிரியான வேர்ட்ஸ் சூஸ் பண்ணி பேசுகிறது, இந்த மாதிரி நெருங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு கேபின் டாக்கில் ஆரம்பிக்கும் அது.
ம்.
சும்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க, இன்றைக்கி எப்படி போச்சு, வீக்கெண்ட் எப்படி போச்சு, இப்படி ஆரம்பிக்கிறது.
ம். ம்.
சரி ஓகே, கேபினில் உட்காந்து எல்லோரும் பார்க்குறாங்க, நம்ம கீழே போய் பேசலாம் காஃபி குடிச்சிட்டுன்னு அங்கே போகிறது.
ம்.
அப்புறம் அப்படியே பைக்கில் ஒரு நாள் ட்ராப் பண்ணுறது.
ம்.
அந்த ட்ராப் பண்ணுற பிட்வீனில் வந்து சும்மா போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது ரெஸ்டாரண்ட்டில்.
ம்.
அப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு பேஸ் கிளியர் ஆகிடுது, ஸ்ட்ராங் ஆகிடுது.
ம்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படியும் அடித்து பேசிக்கிறது, ஏதாவது ஒன்று நீ இப்படியா நான் அப்படியான்னு பேசிக்கிறதுலையே வந்து அந்த
ம். ஸோ இதில் ஒரு ஒரு காமன் ஏதாவது இருந்ததுன்னா அதில் இன்னும் அட்ராக்ஷன் ஜாஸ்தி ஆகும்.
ஆமாம் அந்த பயம் போயிடுது மனசில், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி போயிடுது.
ம். ம்.
ஸோ இதுதான் பேஸ். இது இந்த ரெண்டு பேருமே எங்கே விழுறாங்கன்னா, என்னைக்காவது அவங்களுக்கு ஒரு ப்ரைவேட்டான ஏரியா கிடைக்குது, ஒரு டீம் அவுட்டிங் போகிறாங்க, இல்லை அப்ராட் ட்ரிப் போகிறாங்க அப்படின்னும் போது ஆப்வியஸாக அங்கே ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஹோட்டல்ஸ் புக் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த அடுத்த லெவலுக்கான அந்த பாவத்தை செய்யறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
Because பேஸ் எப்பவுமே இப்போ நீயும் நானும் ஒன்றுன்ற மாதிரி ஆயிட்டதுனால அந்த ஃபியர் அப்படின்ற பவுண்ட்ரியே அங்கே அழிஞ்சு போச்சு.
ம். ஓகே. ம். ஸோ எவ்வளோ தூரம் இந்த நபர் நம்மளோட வாழ்க்கைக்குள்ள வரலாம் அப்படின்ற அந்த எல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரியாம நம்ம அதாவது மீறிக்கிட்டே இருக்கிறோம்.
ஸோ இந்த லிமிட்டே இல்லாமல் போயிடுச்சு. ம்
ஆனா அது வந்து கொஞ்ச நாள் ஆகும்போது, சரி இவ்வளோ போயிட்டோம், இதுல போனா என்ன அப்படின்ன மாதிரி ஆயிடுது.
ஆமாம். இந்த ஃபர்ஸ்ட் லெவல் கேர்ள்ஸுக்கு வந்து எமோஷ்னலாக இருக்க கேர்ள்ஸ்க்கு வந்து அது அரவணைப்பாக தெரியும். இந்த துணிகரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு அட்வான்டேஜ், இதுதான் சான்ஸு, இதை வச்சு நம்ம அடுத்த இது போயிடலாம் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க.
ம். ம். சரி, ஓகே. அப்ப நீங்க சொல்றீங்க வந்து உண்மையான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா, யார் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்? நம்மளோட உயர்வுக்கோ, அதாவது நம்மளோட வேலையில ஒரு ப்ரமோஷனுக்கோ, இல்ல ஒரு அப்ரிசியேஷனுக்கோ, இல்ல நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரேட்டிங் கொடுக்கறதுக்கோ, நம்ம வந்து மேனேஜர்ஸையோ இல்லை லீடர்ஸையோ நம்ம சார்ந்திருக்கோமா, இல்லை ஆண்டவரை சார்ந்திருக்கோமா அப்படின்ற ஒரு காரியம். இன்னொன்று, உறவுல எவ்வளோ தூரம் போகிறோம், இந்த பவுண்ட்ரிஸ் எப்படி கீப் அப் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ இதே மாதிரி சவால் உங்களுக்கும் இருந்திருக்கும் சாந்தி, இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் கார்ப்பரேட்டில் இருக்கீங்க. ஸோ மேரிட் விமனுக்கும் இருக்குது, அன்மேரிட்.
அன்மேரிட்
இதில் வந்து மேரிடு அப்படின்றவங்களுக்கு இந்த டெம்டேஷன் வராதுன்னு இல்லவே இல்லை. ஸோ இதில் வந்து அந்த பக்கம் இருக்கிற மேல் பர்சன்ஸும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்ரோச் பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லையா?
பேசுவாங்க, டைரக்டாவோ இல்லை இன்டைரக்டாவோ ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு தான் இருக்கும்.
வந்துட்டே இருக்கும். ஸோ இது எப்படி நீங்கள் வந்து ஆண்டவருக்குள்ளே இருக்கிற ஒரு மகளாக நீங்கள் எப்படி வேதத்தின் அடிப்படையில் எப்படி ஆண்டவர் உங்களை இதை ஓவர் கம் பண்ணி இன் இன்று வரைக்கும் கார்ப்பரேட்டில் பரிசுத்தமாக இருக்க முடியுது உங்களால்?
கண்டிப்பாக இதில் தான் நம்மளுக்கு வந்து நம்மளாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால ஆண்டவர் எப்போவுமே உங்களுக்கு அந்த இன்ஸ்டிங்க்டை வந்து கொடுத்துட்டே இருப்பார்.
ம். ம்.
இப்போ நானும் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், பத்து வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ ஒருத்தங்க கிட்ட பேசும்போதே அந்த அப்ரோச் கிட்ட போகும்போதே நம்மளுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் ஸ்டார்ட் ஆகிடும். இல்லை இது ராங் பர்சன் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக ஆண்டவரோட ரொம்ப நெருங்கி இருக்கிறீங்கன்னா இம்மீடியட்டாக ஆவியானவர் உணர்த்துவார்.
ம். ம். புரிந்து கொள்ளுவீங்க. ம்.
நீ you have to run away from this place, you have to stop this talk அப்படின்றதெல்லாம் கிளியராக சொல்லுவார்.
ம். ஓகே.
ஏன்னா சில பேர் என்ன நினைப்பாங்க, நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், நான் எதிர்த்து நின்று போராடிடலாம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, டெம்டேஷன் ஓவர் கம் பண்ணிடலான்னு. That is a wrong perception.
ம்.
ஏன்னா யோசேப்பே என்ன பண்ணுறாரு, அவருடைய வஸ்திரத்தை கழட்டி போட்டு முதல்ல அந்த இடத்த விட்டு ஓடிடுறாரு.
ஓடி போகிறார். ஆமாம். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ட்ராங் பர்சனாலிட்டிஸ் நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமாம்,
பட் சாத்தான் ஒரு ஒரு வஞ்சக வலை விரிக்கும் போது நம்மளுக்கு தெரியவே தெரியாது, நம்ம விழுறோன்னு கூட தெரியாது சில டைம்.
கரெக்டு. அந்த ஒரு செகண்ட் தான் அந்த பாவத்தில் விழுறது.
ம். Okay.
So and also we should understand, இந்த வேலை கிடைக்கிறது, promotion, hike, salary, it's all coming from above, not from the human or not because of your talent.
ம். Okay.
நம்மளுடைய தாளந்துகளாலேயோ மற்றவர்களுடைய கரிசனைகளாலேயோ உன்னால் நிரந்தரமாக அந்த இதை பெற்றுக்கொள்ள முடியாது.
ம். ம்.
ஒன்லி it comes from காட்ன்றதை நம்ம மனப்பூர்வமாக முதல்ல பிலீவ் பண்ணணும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த லவ் இல்லாமல் அஃபெக்ஷன் இல்லாமல் அலையிறவங்களுக்குலாம் வந்து என்னென்னா, வெளியில் தேடுறவங்களுக்கு என்னென்னா, இந்த மனிதர் கொடுக்குற அன்பு வந்து நிரந்தரம் இல்லைன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
God is the only comforter, Holy Spirit is the only கம்ஃபர்டர்ன்றதை புரிஞ்சு அது அந்த வழியில் ஸ்பிரிச்சுவலாக நம்மளுக்கு கைட் பண்ணுறவங்களுக்கு கூட அவங்கள சப்போர்ட்டிவாக எடுத்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் மூவ் பண்ணணும்.
ஓகே. ஸோ அப்போது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபெலோஷிப் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கார்ப்பரேட் ஃபெலோஷிப்பில் நல்லா ஜெபிக்கிறதுக்கான சில குழுக்கள்லாம் இருக்குது.
ஆமாம், ஆமாம்,
அவங்களோட இணைந்து கொள்ள கொள்ளும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ப்ரேயர் லைஃபும் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம்.
ஸோ அதில் ஆவியானவரும் உங்களுக்கு உதவி செய்கிறாரு. ஏ ஒரு பர்சன் பக்கத்தில் போகும்போதே இவர் தவறான நபர் அப்படின்ற ஒரு அழகான காரியம்.
இன்ட்யூஷன்.
இன்ட்யூஷன்ன்றது எல்லா விமென்குள்ளேயும் இருக்குது. பட் அதையும் தாண்டி ஆவியானவர் நம்மளுக்கு நம்மளோட இருக்கும்போது நம்மளுக்கு சொல்கிறார், இந்த பேச்சு வேண்டாம், இந்த இந்த பவுண்ட்ரியை க்ராஸ் பண்ணுற.
கரெக்ட்.
ஃபார் எக்ஸாம்பிள் பவுண்ட்ரியை க்ராஸ் பண்ணும்போது ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கை நம்மளுக்கு கொடுக்குறார் இல்லையா?
ம்.
பரிசுத்தமாக இருக்கிறது, சாட்சியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சாந்தி ரொம்ப அழகாக நம்ம மத்தியில் வந்து அவங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. பத்து வருடமாக கார்ப்பரேட்டில் இருக்கிறேன், ஆனால் கர்த்தர் என்னை பாதுகாத்திருக்கிறார், அவர் எனக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார், நான் ஜெபத்தோடு கூட என்னோட கேபினில் போய் உட்காரும்போது எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறாரு. ஒருவேளை நீங்கள் கூட இந்த மாதிரி வேலை ஸ்தலத்தில் வேலை செய்கிற ஒரு பெண்ணாக இருக்கலாம். பாருங்க, ஒரு பெரிய ரேங்க்ல இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், ஆனால் எதுவுமே பாவத்துக்கான டிக்கெட்டை வாங்கவே முடியாதுங்க. நம்ம நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், ஏசப்பாவோட பிள்ளைகள், நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல வெளிச்சமாக இருக்கணும். நம்ம வந்து எந்த விதத்துலையும் நம்ம நம்மளுடைய கற்பையும் நம்மளுடைய உள்ளான அந்த அழகையும் நம்ம இழந்துடவே கூடாது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணணும் அப்படின்றதுக்கு சாந்தியோட இந்த ஷேரிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you சாந்தி. நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு பெண்களும், வீட்டில் இருக்கிற பெண்களும் சரி, வெளியே இருக்கிற பெண்களும் சரி, நம்ம பரிசுத்தமாக இருக்கிறது தான் முதல்ல நம்மளுடைய அழகு. நம்ம பரிசுத்தமாக இருக்கிற பெண்கள் அப்படின்னா ஆண்களே நம்மளுக்கு வந்து ஒரு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இன்னொன்று, எந்த ஆண்களும் நம்மளோட வந்து சும்மா ஃப்ரீயாக அன்பை கொடுக்க மாட்டாங்க. They will demand something in the later stage. முதலாவது அன்பு காமிக்கிறவர்கள் பிறகாக அவர்கள் நிறைய காரியங்களை எதிர்பார்ப்பாங்க. எதுவுமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான், எதையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குடும்ப வாழ்க்கையும் நம்ம இழந்துடக்கூடாது. பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளுடைய பரிசுத்தத்துக்காக நம்ம ஜாக்கிரதையான ஒரு வாழ்க்கை வாழணுன்றதுக்காக இப்போ ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு நல்ல தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்கள் அவர்களுடைய கற்புக்காக, அப்பா அவர்களுடைய பரிசுத்தத்துக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இளம் பெண்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, ஒருவேளை அன்புக்காக ஏங்கி ஆண்டவரே திருமணமான ஆண்களோடு இல்லை திருமணம் ஆகாத ஆண்களோடு கூட தவறான ஒரு உறவை துவங்கி விடாதபடிக்கு, தங்களுடைய கற்பை இழந்து விடாதபடிக்கு கர்த்தர் பரிசுத்தமாய் பாதுகாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் இருந்து பாதுகாத்து கொள்ளுங்க. திருமணமான பெண்களுக்கும் எவ்வளோ சவால்கள் இருக்கிறத பார்க்கிறீங்க தகப்பனே.
ஒவ்வொரு நாளும் அதிக நெருக்கத்தின் மத்தியில வேலைக்கு போறாங்க. அந்த இடத்துல ஏற்படுகிற சபலங்களின் ந-, நடுவுல அவர்கள் விழுந்து போயிடக்கூடாது. தகப்பனே, கர்த்தரே நீங்க பாதுகாப்பா இருந்து பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்தம் எங்க பெண்களின் அலங்காரமா இருக்கட்டும். நேரத்துல வேற எந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, குடும்பத்துக்காகவோ தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ கணவருக்காக ப-, ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொரு பெண்களோடு நான் இணைந்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு ஆறுதலையும் ஒரு விடுதலையும் கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பெண்ணே, நீ அழகானவள், ஆனா முக்கியமாக நீ பரிசுத்தமானவளா இருக்கணும். பரிசுத்த ஒரு மணவாட்டியா நீ ஆயத்தம் ஆகணும்னு சொல்லிதான் நம்மளுடைய ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பெண்களும் பரிசுத்தமாக நிச்சயமாக இருக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.